Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற நம்பி ஆரூரான் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். கைலாயம் திருநீலகண்டரான சிவபெருமானின் அணுக்க தொண்டராக இருக்கின்றவர் ஆலால சுந்தரர் என்ற சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் வழக்கம் போல இறைவனின் திருப்பணிக்காக நந்தவனத்திற்கு சென்றபோது அங்கே உமாதேவியாரின் சேவகிகளாக இருக்கும் கமலினி, அனிந்ததை என்ற இரு தேவலோக பெண்கள் மலர்களை பறித்து கொண்டிருந்த போது அவர்களை விருப்பத்தோடு பார்த்தார். தனது அடியவர்க்கு இன்னமும் மண்ணுலக குடும்ப வாழ்க்கையின் வாசம் அவரின் மனதிலிருந்து போகவில்லை என்பதை உணர்ந்த ஈசன் அவரை மண்ணுலகில் பிறப்பெடுக்க அருளினார். ஆன்மீக அருள்வளம் எந்நேரமும் பொங்கி பிரவாசிக்கும் திருமுனைப்பாடி என்ற நாட்டிலே நாவலூர் என்ற அழகிய ஊர். அவ்வூரிலே நான்மறைகளை ஓதும் அந்தணர்கள் ஏராளமான பேர்கள் வாழ்ந்து வந்தனர். ஈசன் எம்பெருமான் தெய்வங்களின் தெய்வம் சிவபெருமானை அனுதினமும் வழிபட்டு இறைவனே சகலமும் என்ற நினைப்போடு வாழ்ந்து வந்தார் சடையனார் என்றொரு அந்தணர். இவரின் அன்பு மனைவி இசைஞானியார். கணவனே கண்கண்ட தெய்வமாய் வாழ்பவர். இத்தகு நல் தம்பதிகளுக்கு இறைவன் அருளால் ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு நம்பியாரூரார் என்று பெயர் சூட்டி வளர்த்தனர். அச்சிறு வயதிலேயே அவனுக்கு சிவபக்தியை ஊட்டினர். சடையனாரின் தெய்வ பக்தி அவ்வூரில் பிரசித்தி பெற்றது. அரசன் கூட இவரை போற்றி வணங்கும்படி செய்தது. மன்னன் நரசிங்க முனை அரையனார் மாதத்திற்கோர் முறை நகர்வலம் வருவது வழக்கம். அன்று மாலை சிறு குழந்தையான ஆரூரான் தன் சக தோழர்களோடு தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தான். நகர்வலம் வந்த மன்னன் தோற்றப்பொலிவோடும் சுறுசுறுப்பாகவும் தெய்வாம்சம் பொருந்திய விழிகளோடும் விளையாடிக் கொண்டிருந்த ஆரூரானை பார்த்ததும் தேரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி அக்குழந்தையை அள்ளி அணைத்தபடி அதன் பெற்றோரை காணச் சென்றார். மன்னரை கண்ட சடையனாரும் இசைஞானியாரும் அன்புடன் வரவேற்றனர். மன்னா, எங்கள் பிள்ளை தங்களை ஏதாவது சிரமப்படுத்தினானா என்று சடையனார் கேட்டார். இல்லை சடையனாரே, இப்பிள்ளையை நான் தத்து எடுத்துக்கொள்ள மிகவும் விரும்புகிறேன். இவனால் இந்நாட்டிற்கும் தெய்வ தொண்டிற்கும் பெருமை கிடைக்கும் என நம்புகிறேன். அதனால்தான் தங்களை நாடி வந்தேன் என்றார் மன்னர். தம்பதிகள் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டனர். அரண்மனை பிள்ளையாய் வளர்ந்தான். நான்மறைகளை கற்றதோடு போர்க்கலை பயிற்சியையும் கற்றான். அவ்வயதிலேயே சிவபக்தி அவனுள் ஆட்கொண்டது.
ஐந்தெழுத்து மந்திரத்தை உயிர் துடிப்போடு சொல்லி வந்தான். மற்றவருக்கும் சிவநெறிகளை போதித்தான். ஆரூரான் காளை பருவம் எய்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். புத்தூர் என்ற பக்கத்து ஊரில் சடங்கவி என்ற அந்தணர் மகளை ஆரூராருக்கு மனைவியாக பேசி முடிவு செய்யப்பட்டது. ஆரூரார் என்ற சுந்தரர் தேவலோகத்து பெண்களான கமலினி அனிந்ததை இவர்களை மணக்க வேண்டியிருப்பதால் இத்திருமணத்தை நிறுத்த முடிவு செய்தார் சிவபெருமான். அதனால் தள்ளாடும் கிழ அந்தணராக தன்னை உருமாற்றிக்கொண்டு திருமண மண்டபத்திற்கு வந்தார். ஆரூரார் மணமகன் கோலத்தில் பரவசத்துடன் நிற்க பெற்றோர், அரசர், உறவினர் என பலர் மகிழ்ச்சி கடலில் மிதந்தபடி திருமண நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அந்தணர் மண்டபத்திற்குள் நுழைந்து, பெரியோர்களே, பெண்மணிகளே, எனக்கும் மணமகன் ஆரூரானுக்கும் பெரு வழக்கொன்று இருக்கிறது. அதை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு அவர் திருமணத்தை நடத்த பாருங்கள் என்றார். ஐயா பெரியவரே, தாங்கள் யார்? என் மீது என்ன வழக்கு இருக்கிறது சொல்லுங்கள் என்று ஆரூரார் கேட்டார். நான் யார் என்பதிருக்கட்டும், நீர் எனக்கு அடிமை. இதற்கான அடிமை ஓலையை நீர் எழுதி கொடுத்தது என்னிடம் உள்ளது என்று கூறினார் பெரியவர். என்னது, நான் எழுதி கொடுத்த அடிமை ஓலை உங்களிடம் உள்ளதா? நான் எப்பொழுது எழுதி கொடுத்தேன் என்று கேட்டார் ஆரூரார். எழுதி கொடுத்ததால் தான் ஓலை இருப்பதாக கூறுகிறேன் என்றார் அந்த பெரியவர். எங்கே நான் எழுதிய ஓலையை காட்டும் என்று அந்தணரை ஆரூரார் கேட்க, இதோ அந்த ஓலை என்று அந்தணர் ஓலையை காட்ட, அதை பறித்த ஆரூரார் இது பொய் ஓலை என்று கிழிக்க, பெரியோர்களே, பொய் ஓலையாகவே இருக்கட்டும், இவர் ஏன் இதை கிழிக்க வேண்டும்? இவர் கிழிப்பதிலிருந்தே ஓலையிலிருப்பது உண்மையான செய்தி என்று படுகிறதல்லவா? இதன் மூல ஓலை திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கிறது, என்னோடு வாருங்கள் என்று அந்தண முதியவர் கூற ஆரூரார் உட்பட பலர் அவர் பின் நடந்தனர். வெண்ணெய்நல்லூர் கோவிலுக்குள் நுழைந்தவர் பிறகு வெளியே வரவில்லை. உள்ளே போனவர் ஏன் வரவில்லை? கோவிலினுள் எங்காவது ஒளிந்திருக்கிறாரா என்று தேடினர். எங்கும் இல்லை. தன்னோடு வந்தவர் அந்தண முனிவர் அல்ல, சிவபிரான்தான். முற்பிறவி கதையை நினைவுபடுத்திவிட்டு செல்லவே நாடகமாடி இருக்கிறார் என்பதை உணர்ந்த ஆரூரார் உட்பட வந்தவர்கள் அனைவரும் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி வணங்கினர்.
ஆரூரார் காதில் அசரீரி ஒலித்தது. சுந்தரா, சிவலோகத்தில் நீர் எமது அடிமை. மண்ணுலகில் உன்னை பிறக்கச் செய்து இவ்வுலக சுகங்களை அனுபவித்துவிட்டு கைலாயத்திற்கு வருவதற்கான நினைவை கொண்டு வரவே உன் திருமணத்தில் கலவரம் செய்தேன் என்று சிவபெருமான் கூற, ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சுந்தரர் நெஞ்சுருக வேண்டிவிட்டு தங்களை என்னவென்று பாடுவது என கேட்டார். பித்தா என்று என்னை அழைத்தாயல்லவா, அதனால் பித்தா என்றே ஆரமி என்றார் ஈசன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று ஆரூரார் பாட ஆரம்பித்தார். ஆரூரார் திருவெண்ணை நல்லூரிலிருந்து தலயாத்திரை கிளம்பினார். திருநாவலூர், திருத்துறையூர், தில்லை, திருவதிகை என பல தலங்களுக்குச் சென்று பதிகம் பாடினார். அங்கிருந்து திருவாரூர், பின் சீர்காழி, திரும்பவும் திருவாரூர் வந்து இறைவனை பாடி மகிழ்ந்தார். தேவலோக மங்கை கமலினியை பரவையார் என்ற பெயரில் உருத்திர கன்னிகையர் குலத்தில் பிறக்க வைத்தார் ஈசன். அழகிய மங்கையான அவரை திருவாரூர் கோவிலில் வைத்து சுந்தரர் பார்த்ததும் காதல் கொண்டு இறைவனிடம் தனக்கு பரவையாரை திருமணம் செய்து தரும்படி வேண்ட அவர்களுக்குள் திருமணம் ஆனது. அங்கு திருத்தொண்ட தொகை, திருத்தொண்ட திருவந்தாதி என்று இரு நூல்களை பாடி அருளினார். திருவாரூரில் பங்குனி உத்திர திருவிழாவை பரவையார் மிக விமர்சையாக கொண்டாடுவார். ஏனோ அந்த ஆண்டு மழை இல்லாததால் விளைச்சல் இல்லை, கையில் பணமும் இல்லை. இது குறித்து கணவரிடம் கூறினார் பரவையார். சுந்தரர் கோவிலுக்குள் சென்று இறைவன் முன் நின்று உருத்திர திருவிழாவை நடத்த உதவும்படி கேட்டுவிட்டு செங்கற்களை தலைக்கு வைத்து படுத்துவிட்டார். விடியலில் செங்கற்களை பார்த்தார். அவை பொன்கட்டிகளாய் மின்னின. இறைவனின் கருணையே கருணை என்று மகிழ்ந்து அவற்றை விற்று விழாவை சிறப்பாய் நடத்தினார். பல தலங்களுக்கு சென்றுவிட்டு மீண்டும் திருவாரூர் வந்தார் சுந்தரர். கமலினியைப் போல இன்னொரு தேவலோக மங்கையான அனிந்தை ஞாயிறு என்ற ஊரில் ஒருவரின் மகளாய் பிறந்து சங்கிலியார் என்ற பெயரில் வளர்ந்து வந்தார். அவருக்கு பல இடங்களில் மாப்பிள்ளை பார்த்தும் சரியாய் அமையவில்லை. ஓர் நாள் மாலை சுந்தரர் கோவிலுக்குள் நுழைய அங்கு சங்கிலியாரை பார்த்து காதல் கொண்டார். தன் காதலை இறைவனிடம் கூற இறைவனும் இருவருக்கும் மணமுடித்து வைத்தார். தன் கணவர் சுந்தரர் தனக்கு தெரியாமலேயே சங்கிலியார் என்ற பெண்ணை மணந்ததை அறிந்து கோபப்பட்டு அவரிடம் சில நாட்கள் பேசாமல் இருந்தார் பரவையார்.
மனைவியின் ஊடலை தீர்க்கும்படி இறைவனை சுந்தரர் வேண்ட ஊடலை தீர்த்து வைத்தார் இறைவன். கொங்கு நாட்டு மன்னனாக சேரமான் பெருமான் இருந்து வந்தார். சிவபெருமான் மீது அளவற்ற பாசம் கொண்டிருந்தார். இதையறிந்த சுந்தரர் அவரை காண அங்கு சென்றார். செல்லும் வழியில் குளத்தருகே சிலர் அழுது கொண்டிருப்பதை பார்த்தார் சுந்தரர். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். சுவாமி, என் ஐந்து வயது பாலகன் குளத்தில் நீராடும் போது முதலை ஒன்று அவனை விழுங்கிச் சென்று விட்டது. தாங்கள்தான் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று அழுதபடி இறைஞ்சினாள் அந்த தாய். குளத்தின் முன்னின்ற சுந்தரர் சிவபெருமானை நினைத்தார். பின் கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல் காலனையே என்று பதிகம் பாட குளத்தினுள்ளிருந்து முதலை மேலே வந்து தான் விழுங்கிய பாலகனை வாயிலிருந்து வெளியே துப்ப தன் பிள்ளையை பார்த்து மகிழ்ந்த அவனின் தாய் அவரை வணங்கி நன்றி தெரிவித்தாள். அங்கிருந்து மலைநாடு சென்ற சுந்தரரை சேரமான் மிகவும் மகிழ்வோடு அன்புடன் வரவேற்றார். இருவரும் மிகுந்த நட்புடன் பழகினர். சில நாட்கள் நட்பு என்றாலும் பல யுகங்கள் நட்புடன் பழகியதைப் போல பழகினர். நண்பருடன் பல தலங்களுக்கு சென்ற சுந்தரர் அவரை பிரிய மனமின்றி பிரிந்து திருவஞ்சைக்களம் எனும் ஊரில் கோவிலுள் நுழைந்து ஈசன் முன் கைகூப்பி வணங்கியபடி நின்றார். ஐயனே, மண்ணுலக வாழ்வு அலுத்து விட்டது. இல்லற வாழ்வின் சுகங்களை பார்த்து விட்டேன். இனியும் இங்கு வாழ்வது பிடித்தமில்லை. தங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை உடனே அருள வேண்டும் என்று மனமுருகி வேண்ட சுந்தரருக்கு அனுமதிக்கப்பட்ட நாட்கள் முடிந்ததை உணர்ந்த இறைவன் வெள்ளை யானையை சுந்தரரின் இருப்பிடத்திற்கு அனுப்ப அதிலேறி கொண்டு சிவலோகம் சென்று கொண்டிருக்கையில் சேரமானுக்கு நண்பரின் பிரிவை தாங்க இயலாமல் வெள்ளை குதிரையில் ஏறி நமசிவாய என்ற மந்திரத்தை கூற குதிரை விற்றென்று யானைக்கு முன் கைலாயம் சென்று இறைவன் முன் நிற்க இருவரையும் சிவகணங்கள் வரவேற்றனர். சிவபெருமான் நண்பர்களை வரவேற்று தன் அருகே அமர்த்தி கொண்டார். பூமியில் பிறந்த தேவலோக மங்கையர்களான பரவையார் சங்கிலியார் இருவரும் கைலாயம் வந்து கமலினி அணிந்ததையாக உமாதேவியின் சேவகிகளாக மாறினர். சிவனாருக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் கிடைத்ததற்காக சுந்தரரும் சேரமான் பெருமானும் மிகவும் மகிழ்ந்தனர். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.